எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், அவர் இங்கே வந்து ஆராதிக்கிறவர் தான். ஒருவேளை இதை பார்த்துட்டு இருப்பார்னு நினைக்கிறேன். ஒரு மணி நேரத்தை கடப்பதற்கு அவரால் முடியாது. ஒன் ஹவர் ஒன் ஹவரை கடக்க அவரால் முடியாம சூசைட் பண்ற ரேஞ்சுக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி அவர் சொல்றாரு, என் முன்னாடி அந்த விஷ பாட்டில் இருக்கு, நான் எடுத்து குடிச்சிருவேனோன்னு பயமா இருக்கு அப்படின்னார். அந்த ஒரு மணி நேரம் அவர் பட்ட வேதனை, நான் எடுத்து குடிச்சிருவேனோ அப்படின்னு பயமா இருக்கு அப்படின்னார். இதே வேர்டை சொன்னார். அவர்கிட்ட பேசி ஜெபம் பண்ணி அப்புறம் ஒன் ஹவருக்கு ஒருக்க அவருக்கு கூப்பிட்டு பேசி, ஈவினிங் பேசி, நைட்டு பேசி, ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் ஆகலை அவருடைய மகளுக்கு திருமணம் நடக்குது. திருமணத்துக்கு வந்த கூட்டம் தௌசண்ட் ப்ளஸ். நல்ல சாப்பாடு போட்டு நல்லா நடக்குது. அவர் இப்படி பார்க்குறேன், அவர் கண்ணிலேருந்து கண்ணீர் வந்துட்டே இருக்கு. சிரிச்சு எல்லாரையும் ரிசீவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் போய் கேட்ட, அந்த விஷ பாட்டில் எங்கே இருக்கு அப்படின்னு. அவர் எப்படி கையை பிடிச்சிட்டு இறுக பிடிச்சிட்டு இங்கே அவரால் தாங்க முடியல. பிரியமானவர்களே, சில பகுதி வாழ்க்கையில ரொம்ப கடினமா இருக்கும். அவரை நினைச்சு பல்ல கடிச்சிட்டு இருந்துட்டீங்கன்னு வைங்களேன், அதை ஜம்ப் பண்ணி வருவீங்க. வேதம் சொல்லுகிறது, சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி. விடியற்காலமும் சாயங்காலமும் ஆகின்னு பைபிள் தரல. இந்த வேதத்தினுடைய முதல் அதிகாரமே நம்பிக்கையை தான் கொடுக்குது. எல்லாரும் வலது கையை உயர்த்தி சொல்லுங்க, என்னுடைய சாயங்காலம் விடியற்காலம் ஆகும். தேவன் அதை நல்லது என்று கண்டார். ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். மனுஷனுடைய ஒரு நாள் கணக்கு விடியற்காலம் டு ஆமென். ஆனா ஆண்டவருடைய கணக்கே வேற. ஆமென். சாயங்காலம், சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலோ களிப்பு உண்டாகும். அப்ப விடிய காலம்னாலே சிருஷ்டிப்பு, விடியற் காலம்னாலே சோ இன்னைக்கு அழும்போது நாளைக்கு அப்பா ஒன்ன நமக்காக. ஹல்லேலூயா. யோசுவா ஜனங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, இன்று உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளை கர்த்தர் அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா.